நீங்க மட்டும் ஏன் பக்கத்து வீட்டு பிள்ளை பாரு எத்தனை மார்க் வாங்குது, அது ஒன்னடத்த பிள்ளை தானே, எவ்வளவு நல்லா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, அதை பாரு வீட்டோட எல்லா வேலையும் பார்க்குது, இந்த பிள்ளைய பாரு உங்க அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுக்கணும் பக்கத்து வீட்டு பிள்ளையோட Compare பண்றீங்களே, உங்க பிள்ளைக்கு என்ன திறமை இருக்குன்னு என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களாங்க?
எதிரணியிலிருந்து வந்து பேசின யோகதர்ஷினி வச்ச வாதத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஒரே ஒரு வரி தாங்க ஐயா பேசணும்னு தோணுது.
என்னது?
யாருன்னா நிறுத்துங்களேண்டா அவனை. மாஸ்டர் ஆஃப் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன்.
ம்,
என்னுடைய கான்வகேஷன் சர்டிஃபிகேட்டை காலேஜில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் ரூமில் போய் லைனில் நின்று நான் வாங்கினேங்க.
சரி.
போன வருஷம் என் பையன் யூகேஜிலிருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு ப்ரொமோஷன் ஆயிட்டான்னு கான்வகேஷன் டே பட்டமளிப்பு விழா நடத்துகிறாங்க.
அக்கா வந்து சொல்றாங்க, நான் எம்இ படிக்கும் போது ஒரு அலுவலகத்தில் வாங்கின பட்டமளிப்பு விழாவை என் பையன் மேடை போட்டு வாங்குறான். அக்கா அதுதான் அக்கா பிரச்சனை. எல்கேஜி யூகேஜி படிக்கிற பையன் கோணலும் மாணலுமா எழுதணும், தப்பா எழுதணும், திட்டு வாங்கணும். அவனை போய் படிடா படிடா எழுதுறான்னு சொல்லி நீங்க 20 25 வயசுல வாங்க வேண்டியதை 4 வயசுலயே 5 வயசுலயே வாங்கணும் கட்டாயப்படுத்துறீங்களே, அதுதாங்க திண்டாடப்படுகிறதுன்னு நான் சொல்றேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
எல்லாருக்கும் சேர்த்து ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
ஆ,
அவங்க சிரிச்சு பேசுவாங்க, சிரிக்க சிரிக்க பேசுவாங்க, சத்தமா பேசுவாங்க, சங்கத்தமிழ் கூட பேசுவாங்க.
ஆஹா,
ஆனா அவங்க பேசுறதெல்லாம் வெறும் ரூமரு. ஏன்னா அவங்க 3 பேருமே பூமருங்க.
நாங்கெல்லாம் பூமரா, அதுக்கு இந்த சைடுல இருந்து 26 பேர் கைத்தட்டி இருக்கீங்க.
அந்த 26 பேரை அவர் நோட் பண்ணி வச்சிருக்காரு.
நந்தினி மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி வர்றேன், ஒவ்வொருத்தரா வரேன். நந்தினி மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பையன், அக்கா நான் உங்களோட செல்ஃபி எடுத்துக்குவான்னு கேட்டான். தம்பி செல்ஃபி எடுத்துப்பேன், ஆனால் எதிரில் பேசக்கூடிய 3 பேர் பேசும்போது கையை தட்டினா கையை உடச்சி போடுவேன் மிரட்டிட்டு வாங்கி இங்கே உட்காந்துருக்கிறா. அப்படி நடுவர் அவர்களே, என்னென்ன பேச்சு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நந்தினியை அறிமுகப்படுத்திய போது என்ன சொன்னீங்க? நீங்கள் அவங்களுக்கு என்ன விருது கொடுத்துருக்குறாங்க?
தூய தமிழ் பற்றாளர் விருது.
ஐயா, அந்த விருதோட நிறுத்தாம இந்த நிகழ்வு இவ்வளவு சீரும் சிறப்புமாக நடக்கிறது என்று சொன்னால், விழுந்த பலகையிலிருந்து உபசரிப்பிலிருந்து உங்கள் எல்லோர் மனதிலும் இடம் பிடித்து நீங்கள் கைத்தட்டி இந்த இளைஞையை வாழ்த்தி கொண்டிருக்கிறீர்களே, அப்ப பந்தாடப்படுறாங்களா கொண்டாடப்படுறாங்களா? ஏமா மனசாட்சி வேண்டாமாமா? மனசாட்சி வேண்டாமான்னு
இந்த கைத்தட்டுக்கு பின்னாடி என் முதுகுல எவ்வளவு தழும்பு இருக்குங்கிறது எனக்கு மட்டும்தான்டா தெரியுங்கிற மாதிரி.
நடுவர் அவர்களே, அதையும் நான் நினைச்சு பார்க்கிறேன். எது வந்தாலும் எதிராளியை தாக்குவது அல்ல வலிமை, எதிர்கொண்டு தாங்குவதே வலிமை என்று நிறுத்தினது நந்தினி இல்லையா?
ஆஹா, சபாஷ் சபாஷ் சபாஷ்.
இளைஞர்கள் நாட்டின் கண்கள்னு சொல்றீங்களேங்க, எத்தனை இளைஞர்கள் படிச்ச படிப்புக்கு வேலை இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா?
படிச்ச படிப்புக்கு வேலை இல்லைன்னு சொல்றீங்களே நந்தினி, மரியாதைக்குரிய நந்தினி அவர்களே, எங்க இளைஞர்கள் எப்படி தெரியுமா? புத்தனாம்பட்டியில் இருக்கக்கூடிய நேரு மெமோரியல் காலேஜில் காலையில படிச்சுட்டு சாயந்தரம் இந்த மொபைல் ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர்னு படித்த படிப்போடு தான் வேலைக்கு சென்றால் எனக்கு தான் சம்பளம் கிடைக்கும், எங்கிட்ட வேலைக்கு வந்தா 1000 பேருக்கு வேலை கொடுப்பேன்னு எங்கள் இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால்
உண்மை உண்மை.
வீடுகள் தோறும் எல்லா குழந்தைகளையும் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீங்க 3 பேரும் பந்தாடுறீங்கன்னு சொல்றதா இருந்தா உங்க சிஸ்டம் இன்னும் அப்டேட் ஆகலைன்னு அர்த்தம். சிஸ்டம் அப்டேட் பண்ணுங்க, இல்லைன்னா கரப்ட் ஆயிடுவீங்க.
இங்க சிஸ்டம்லாம் கரப்டா இருக்கான். சரி, எங்க சிஸ்டத்தெல்லாம் அப்டேட் பண்ணணுமா? அப்டேட் கூட 5 நிமிஷத்துல பண்ணிடலாம். ஆனா உங்க சிஸ்டத்தெல்லாம் வைரஸ் புகுந்துருக்கு. முதல்ல எல்லா வைரஸையும் அழிக்கணும். ஆளை பாரு. இதுல வேற நந்தினியை பார்த்தீங்களா, சிங்கப்பெண் அவர்களை கொண்டாடவில்லையா? காலையில இருந்து 3 மணி நேரம் திண்டாட வச்சதே அவர்தான். 30 போன் பண்ணிருக்கு இந்த பட்டிமன்றத்துக்கு வர வைக்கிறதுக்கு. இத்தனைக்கு திருச்சி பாலத்துக்கடியில வீட்டை வச்சுக்கிட்டு இங்க வர்றதுக்கு 4 மணி நேரம். கேட்டா டிராபிக்கான். எவ்வளவு திண்டாட வச்சுக்கிட்டு சும்மா வாய் இருக்குன்னு அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காப்ல.